இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல அதிகமான அப்ரூவல் ரேட் கொண்ட டாப் ஃபோர் கிரெடிட் கார்டோட லிஸ்ட்டை தான் வந்து ஷேர் பண்ண போறோம். மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ரெஃபர் பண்ணுங்க. கிரெடிட் கார்டோட லிங்க் எல்லாமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த கிரெடிட் கார்டு பிடிச்சிருக்கோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நார்மலாக நம்ம ஒவ்வொருத்தருமே கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது எந்த கிரெடிட் கார்டு வந்து ஹையஸ்ட் அப்ரூவல் ரேட்ல இருக்கு அப்படிங்கிறத யாரும் பார்க்கறது கிடையாது. சும்மா நம்மளே வந்து அப்ளை பண்ணுவோம். இன்கேஸ் அந்த கிரெடிட் கார்டு ஹையஸ்ட் அப்ரூவல் ரேட்ல இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக அப்ரூவ் ஆயிரும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிஜெக்டட் தான் ஆகும். ஸோ அதனால எப்பவுமே வந்து கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது நீங்க வந்து ஹையஸ்ட் அப்ரூவல் ரேட்ல எந்தெந்த கிரெடிட் கார்டு இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணி பர்டிகுலராக அந்த கார்டுக்கு நீங்க அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அப்ரூவ்டும் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து அந்த ஒரு டாப் ஃபோர் கிரெடிட் கார்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட டாப் ஃபோர் கிரெடிட் கார்டில் ஹையஸ்ட் அப்ரூவல் ரேட் கொண்ட கிரெடிட் கார்டு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரெடிட் கார்டு ஐடிஎஃப்சி பேங்கோட ஃபர்ஸ்ட் கிளாசிக் கிரெடிட் கார்டு தான். ஐடிஎஃப்சி பேங்க்ல எத்தனையோ கிரெடிட் கார்டு இருந்தாலும் இந்த மாசத்துல அதிகமான அப்ரூவல் ரேட் கொண்ட கிரெடிட் கார்டு லிஸ்ட்ல இருக்கிறது கிளாசிக் கிரெடிட் கார்டு தான். ஸோ கீழே வந்து அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கிரெடிட் கார்டு ஒரு life time free credit card தான். ஜாயினிங் ஃபீ, ரெனியூவல் ஃபீ அப்படிங்கிறது எப்பவுமே வந்து கிடையாது. ஒரு ஒன் ஆஃப் the பெஸ்டான கார்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த செகண்ட் கார்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்கோட Flipkart Axis bank credit card. So இந்த கிரெடிட் கார்டு வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு லிமிடெட் டைம் ஆஃபரா வந்து ஜாயினிங் ஃபீ மட்டும் டிஸ்கவுண்ட் வந்து பண்றாங்க. செகண்ட் இயர் ரெனியூவல் ஃபீ வந்து உங்களுக்கு ரெகுலராகவே வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த கிரெடிட் கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல அதிகமான அப்ரூவல் ரேட் கொண்ட கிரெடிட் கார்டு லிஸ்ட்ல இருக்குது. இந்த கிரெடிட் கார்டுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல ட்ரை பண்ணி பாருங்க. அதிகமாக உங்களுக்கு அப்ரூவ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது தேர்ட் கிரெடிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்கோட பிளாட்டினம் கிரெடிட் கார்டு. இண்டஸ்இண்ட் பேங்க்ல எத்தனையோ கிரெடிட் கார்டு இருந்தாலும் இந்த கிரெடிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு basic entry level credit card தான். நீங்க இது வரைக்கும் கிரெடிட் கார்டே வந்து வாங்கல, இதான் ஃபர்ஸ்ட் கிரெடிட் கார்டு அப்படின்னா ஸோ கண்டிப்பா நீங்க இந்த கிரெடிட் கார்டை சூஸ் பண்ணலாம். இது ஒரு basic entry level credit card தான். ஜாயினிங் ஃபீ, ரெனியூவல் ஃபீ எதுவுமே கிடையாது. Life time free credit card தான். உங்களுக்கு கிரெடிட் கார்டை பேஸ் பண்ணி அடிக்கடி லோன் வந்து ஆஃபர் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ நீங்க இண்டஸ்இண்ட் பேங்கோட எந்த ஒரு கிரெடிட் கார்டை சூஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு கிரெடிட் கார்டை பேஸ் பண்ணி அடிக்கடி லோன் ஆஃபர் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது நம்மளோட டாப் ஃபோர்ல லாஸ்ட் கிரெடிட் கார்டு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ஸ்விக்கி கிரெடிட் கார்டு. ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ஸ்விக்கி கிரெடிட் கார்டு இந்த மாசத்துல அதிகமான அப்ரூவல் ரேட் கொண்ட ஒரு கிரெடிட் கார்டு லிஸ்ட்ல இருக்குது. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆஃபர் எதுவும் இல்லை. அதனால joining fee and renewal fee வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு பர்டிகுலராக ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிரெடிட் கார்டு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டை நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த நாலு கிரெடிட் கார்டுமே இந்த மாசத்துல அதிகமான அப்ரூவல் ரேட் கொண்ட கிரெடிட் கார்டு லிஸ்ட்ல இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.